உலகம் யாவும் தாமுலாவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீங்களும் நீங்களா அழகிய விளையாட்டுடையார் அவர் அன்னவர்க்கே சரணம் நாங்களே. எனது அன்பு நண்பர்களே, அன்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இது நமது சேனலில் 8வது பதிவு. கர்மா என்ன செய்யும், அதை கடந்து செல்லும் வழி என்ன என்பதை பார்க்கலாம். 8 என்றாலே சனி பகவான் நமது கர்மாவின் பலனை நமக்கு அளிப்பதில் அவரே முதன்மையானவர். அவரையும் வணங்கி பதிவை தொடரலாம். அதற்கு முன் சென்ற பதிவில் எடிட்டான ஒரு கருத்தையும் பார்த்து விடலாம். எடிட் செய்யும் பொழுது டெலிட் ஆன ஒரு கருத்தையும் பார்த்து விடலாம். குருவை தேடிச் சென்று போலி சாமியார்களிடம் சிக்கிவிடாதீர்கள் என்று சொன்னேன். திருமூலர் தெய்வம் சொல்கிறார், எச்சரிக்கிறார். தெளிவு குருவின் திருமேனி கண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உருஞ் சிந்தித்தல் தானே என்று எச்சரிக்கிறார். நண்பர்களே, அவருடைய காலத்திலேயே போலி சாமியார்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் தெளிவு குரு என்று குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதில் எச்சரிக்கை தேவை, எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். நண்பர்களே, இந்த பதிவு கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் கொஞ்சம் வேகமாக வாசிக்கிறேன். நான் வீடியோ பதிவில் 2 சாமியார்களின் அட்டகாசத்தை பார்த்தேன். ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு ஒருவர் சாமியாரிடம் சென்றுள்ளார். என்ன பிரச்சனை என்பது தெரியவில்லை. அந்த பெண்ணின் இரு கைகளை கட்டி இறுக்கமாக, பின்னாடி இறுக்கமாக கட்டி பிடித்து கொள்கிறார். அந்த சாமியார் அந்த பெண்ணின் அடி வயிற்றில் இரண்டு கைகளையும் வைத்து எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார். பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இன்னொரு காட்சி, ஒரு சாமியார் முன்னாடி ஒருவர் அமர்ந்திருக்கிறார். அவரை அந்த சாமியார் கருணை இல்லாமல் அடிக்கிறார். ஒவ்வொரு அடியும் அப்படியே வீக்கத்தை உண்டு பண்ணுற அளவுக்கு இருக்குது அடி. சாமியார் கொடுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் தீர்வதாக நம்பிக்கை, மூட நம்பிக்கை. அதனால் அந்த மாதிரி சாமியார்கிட்ட போய் அடி வாங்கிடக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கணும் சாமியார்கள் விஷயத்தில். இவர்களை போன்ற போலி சாமியார்களிடம் சென்று 7வது அறிவை காட்டு என்றால் அவர்கள் 7.5 காட்டி விடுவார்கள். ஜாக்கிரதை. கர்மாவை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கிவ் அண்ட் டேக் பாலிசி, இதுதான் அதன் ஃபார்முலா. நீ போன பிறவியில், அதன் முந்தைய பிறவியில், பூர்வ ஜென்மம் என்பார்களே, அதில் நீ யாருக்கு எதை செய்தாயோ அது திரும்ப கிடைக்கும். இதனோடு உனது முன்னோர்களின் கர்மாவும் பாக்கி இருந்தால் அதுவும் சேர்ந்து கொள்ளும். உங்கள் முன்னோர்களின் கர்மா உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும், தொழில், சம்பாத்தியம் போன்ற விஷயங்களை தடுக்கும். உங்களின் கர்மா உடல் ரீதியாக மன ரீதியாக பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அது என்ன மாதிரி கர்மா என்று ஒரு சிலவற்றை பார்க்கலாம். கர்மா தரும் வினைகளை சிலவற்றை நாம் கண்களால் பார்க்க முடியும், காதால் கேட்க முடியும், சிலவற்றை அனுபவித்து உணர முடியும். அதில் கண்களால் பார்த்ததில் ஒரு சில நிறைய பேர் கழுத்து பகுதியில் கட்டியுடன் இருப்பதை பார்க்கிறோம். இது கடுஞ்சொற்களால் மற்றவர்களை புண்படுத்திய கர்மா. இதை ஆபரேஷன் செய்தும் அகற்ற முடியாது. கடைசி வரை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். இவர்கள் அந்த நிலையில் சரியாக பேசவும் முடியாது. இதே கர்மாதான் வாய் பேச முடியாத நிலையில் ஊமையாகவும் பிறப்பதுண்டு. அடுத்து அடுத்தவர்கள் பேசும் கடுஞ்சொற்களை கேட்டு அதை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமும் இல்லாமல் துடிக்கும் வினையும் உண்டு. இதுவும் பலருக்கும் நடக்கும். அனுபவத்தில் எடுத்துக்கொண்டால் பசியோடு இருக்கும் நேரத்தில் உணவு கிடைக்காது. உணவு கிடைக்கும் நேரத்தில் அதை உண்ண பசி இருக்காது. இது ஒரு வகை. அதே போல் வேலை பார்க்கும் நேரங்களில் உறக்கம் சோம்பல் வரும். உறங்க வேண்டிய நேரத்தில் படுத்தால் உறக்கம் வராது. இது ஒரு வகை. இன்னொரு வகை, மற்றவர்களுக்கு நம்மால் இயன்றவரை நல்லதே செய்து கொண்டிருப்போம். ஆனால் அவர்கள் வழியாக நமக்கு துன்பமே வந்து சேரும். அடுத்து பழிக்கு பழி வாங்கும் எண்ணம், அடுத்தவர்கள் குடியை கெடுப்பது, நம்பிக்கை துரோகம் செய்வது, உயிருக்கு பயந்து ஓடி ஒளிபவனை காட்டி கொடுப்பது, இவைகள் மனுநீதியில் வருகிறது. மனுநீதி வாசகத்தில் வருகிறது. உயிருக்கு பயந்து ஓடி ஒளிபவனை, அஞ்சி ஒளிபவனை காட்டி கொடுப்பது, ஊர் மக்கள் செல்லும் பொது வழியை அடைப்பது, அவர்கள் குடிக்கும் நீரை அசுத்தப்படுத்துவது, கோயில் கதவை பூட்டி பூஜைகள் நடக்க விடாமல் செய்வது, பசுவின் கன்றுக்கு தாய்ப்பாலை விடாமல் கறந்து எடுப்பது. அடுத்து அணில், முயல் போன்ற உயிரினங்களை, புறாக்கள் போன்ற உயிரினங்களை கொன்று தின்பது மிக மிக கொடிய பாவம். தர்மம் செய்பவர்களை செய்ய விடாமல் தடுப்பது, நல்லோர் மனதை புண்படுத்துவது, உயிர் பலி கொடுப்பது, அந்தணர்க்குரிய தட்சணையை தராமல் ஏமாற்றுவது, பகுத்தறிவை வைத்து கொண்டு படைத்தவன் மீது பழி போடுவது என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். பதிவு நீண்டுவிடும். இவற்றையெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் செய்திருந்தாலும் சரி, இந்த பிறவியில் செய்திருந்தாலும் சரி, அதை நம்மால் அறிய முடியாது. இந்த பதிவை காணும் எனது நண்பர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு தவறு தெரியாமல் அதன் விளைவுகளை அறியாமல் செய்திருந்தால் கர்மாவிடம் மன்னிப்பு உண்டு. ஆனால் நாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்தால் தண்டனை உறுதி.
உதாரணத்திற்கு, நாம் ரோட்டில் பயணம் செய்யும் போது விபத்து ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் சேஃபு, உங்களுக்கு ஒன்றும் ஆகவில்லை அல்லது லேசான காயம். ஆனால் எதிர் தரப்பில் உயிருக்கு போராடும் நிலையில் அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்வது. இந்த பாவத்தை செய்தால் உங்களுக்கும் ஆம்புலன்ஸ் ரெடியாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, எந்த ஒரு மனிதனுக்கும் சரி அல்லது வாயில்லா ஜீவன் என்று சொல்லும் விலங்குகளுக்கும் சரி, துன்பத்தை தரும் அந்த தருணத்தில் அவர்கள் இடத்தில் நீங்கள் இருந்து அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு வந்தால் அதை அனுபவித்தால் எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும். சொல்லாலும் சரி செயலாலும் சரி நீங்கள் ஒருவரை துன்பப்படுத்தினால் அவரது கர்ம வினை குறைந்துவிடும், ஆனால் உங்களது வினை கூடிவிடும் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். எனவே யாரிடமாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடுங்கள். உங்களுக்கான நியாயத்தை அவர்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் இருப்பது அவர்களுக்கான நியாயம். எனவே கருத்து வேற்றுமையை வைத்துக்கொண்டு சண்டை போடாதீர்கள். அதேபோல் ஒவ்வொரு மனிதனும் அவனது குடும்ப பாரத்தை, பாவ மூட்டைகளை, வினைகளை சுமந்து கொண்டு வாழ்க்கையோடு போராடி கொண்டு இருக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். நான் சில முதலாளிகளின் செயல்பாடுகளை பார்த்துள்ளேன். அவர்கள் தன்னிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களை மிகவும் துன்புறுத்தி வேலைகளை வாங்குவார்கள். அதற்கான நியாயமான கூலியையும் தரமாட்டார்கள். ஆனால் அந்த தொழிலில் கிடைக்கும் லாபத்தின் ஒரு பங்கை வேறு இடத்தில் கொண்டு போய் தான தர்மம் செய்வார்கள், கடவுள் எனக்கு நிறைய கொடுத்து விட்டார் என்று. அப்படிப்பட்ட செயல் எப்படி தர்மமாகும்? கர்ம வினைகள் கூடுமே தவிர குறையாது. இது போன்ற பாவச் செயல்கள் ஆயிரம் உண்டு. சரி, இதற்கு மேல் நாம் எந்த பாவச் செயலையும் செய்யாமல் வாழ்ந்து விடலாம், கொஞ்சம் அதை உணர்ந்து விட்டால். ஆனால் இதுவரை சேர்த்த கர்மாவை என்ன செய்வது? பார்க்கலாம் வாங்க. ஒரு மகான் அருளுரை வழங்கி கொண்டு இருக்கிறார். கர்ம வினைகளை எப்படி கழிப்பது என்பது பற்றிய உரை அது. அப்போது எல்லோருக்கும் தேநீர் கொடுக்கப்படுகிறது. இடைவேளையில் தேநீர் கொடுக்கப்படுகிறது. அது கப்பில் நிறைந்து கீழே சிந்தும் அளவிற்கு கொடுக்கப்படுகிறது. கூட்டத்தில் ஒரு சிலர், சாமி தேநீர் நிறைந்து வழிகிறதே, என்ன செய்வது என்று கேட்டார்கள். மகான் சொல்கிறார், அதை மெதுவாக கீழே சிந்தாமல் குடித்து விடுங்கள், குறைந்துவிடும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், வினைகளும் இப்படித்தான் கர்மாவில் நிறைந்து உள்ளது.
அவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும் என்று சிரித்த முகத்துடன் உரையாற்றுகிறார். எப்படி வழிந்திருக்கும் டீயை குடித்துத்தான் குறைக்க வேண்டுமோ அதுபோல் நமக்குள் வழிந்துள்ள கர்மாவையும் அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறார். எனவே நாமும் நமது வாழ்வில் சிரித்துக்கொண்டே வினைகளை அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். என்ன அதனால் ஏற்படும் வலிகளைத்தான் தாங்க முடியாது. அதற்கான சக்தியை இறைவனிடம்தான் கேட்டு பெற வேண்டும். கர்ம வினைகளை குறைக்க மற்றொரு வழிதான் தானமும் தர்மமும். இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. தேவையான இடத்தில் அந்த தேவைகளை மட்டும் நிறைவேற்றுவது தானம். இரத்த தானம், அன்னதானம், அறிவு தானம் போன்றவைகள். தர்மம் என்பது எல்லா நேரத்திலும் எல்லா நிலையிலும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. நமது மன்னர்கள் யுத்தத்தில் கூட தர்மத்தை கடைபிடித்து வந்தார்கள் என்று சான்றோர்கள் சொல்வார்கள். யுத்தம் செய்ய முன்கூட்டியே அறிவித்து அதற்கான நாள், இடம், முறை போன்றவற்றை உறுதிப்படுத்தி பிறகுதான் சண்டையை ஆரம்பிப்பார்கள். அதில் யாருடன் யார் போர் புரிய வேண்டும் நிர்ணயிக்கப்படும். ஆயுதங்களை இழந்து நிராயுதபாணியாக நிற்பவர்களை கொல்லக்கூடாது என்ற நிறைய யுத்த தர்மம் உண்டு. அந்த இடத்தில்தான் நண்பர்களே நமது ஸ்ரீராமர் ஆயுதங்களை இழந்த ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றார். இதெல்லாம் எனது தந்தை எனக்கு சிறுவயதில் அறிவுறுத்திய தர்மம். அதை செய்ய நான் இராணுவம் சென்று சண்டை செய்யவில்லை. அந்த அரிய வாய்ப்பும் எனக்கு ஆண்டவன் தரவில்லை. இதுவரை செய்த வினைகள் சேர்ந்த கர்மாக்களை பற்றி பார்த்தோம். இதற்கு மேல் செய்யும் வினைகளால் தீவினை அண்டாமல் நம்மை காத்து கொள்ளும் வழிகள் என்ன என்பதை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்து விடலாம் வாங்க. அது நமது எண்ணம், சொல், செயலில் கவனம் செலுத்த வேண்டும். எண்ணத்தை எடுத்துக்கொள்வோம், தாட் ப்ராசஸ். இதுவே ஒரு பெரிய சப்ஜெக்டு, சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மூன்றிலும் உங்களிடம் உள்ள பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன என்பதை ஒரு லிஸ்ட் எடுத்துக்கொள்ளவும். எப்படி? எண்ணம், சொல், செயல் இவை மூன்றிலும் உள்ள பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன என்பதை ஒரு லிஸ்ட் எடுத்து எப்போவுமே உங்கள் பாக்கெட்டில் வைத்துக்கொள்ளவும். அதில் பாசிட்டிவான விஷயங்களை செயல்படுத்துங்கள். நெகட்டிவான விஷயங்களை ஆக்டிவேட் செய்யாமல் அப்படியே விட்டுவிடுங்கள். முரண்பாடுகளுக்கு உரம் போட்டு நீர் ஊற்றி வளர்க்காதீர்கள்.
நண்பர்களே, எண்ணம் இதில் நுணுக்கமான ஒரு விஷயம் உண்டு. நீங்கள் ஒருவரை பற்றி நெகட்டிவாக சிந்தித்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் அவரும் உங்களை பற்றி நெகட்டிவாகத்தான் சிந்தித்து கொண்டு இருப்பார் என்பதை நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இதனால் இருவருக்கும் கெடுதல்தான், இருவருக்குமே நன்மைகள் எதுவும் நடக்காது. எனவே எண்ணங்களை எப்போதும் தெளிவாக வைத்திருங்கள். அடுத்து சொற்கள். சொற்களால் ஒருவரை காயப்படுத்திவிட்டால் அது என்றுமே ஆறாது, அதன் கர்மவினை தீரவே தீராது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது, நாவினால் சுட்ட வடு. எனவே மறந்தும் இந்த தவறை செய்யாதீர்கள். தவறு செய்தவர்களை திட்டிதான் திருத்த வேண்டும் என்று கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நல்ல அறிவுரைகளை சொல்லியும் சரி செய்ய முடியும். சொல்லில் தர்மம். இந்த இடத்தில் நமது ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள், சண்முக வடிவேல் ஐயா, புலவர் ராமலிங்கம் ஐயா, ராஜா சார் அவர்கள், ஞான சம்பந்தம் ஐயா, மோகனசுந்தரம் ஐயா, சகோதரி பாரதி பாஸ்கரன், சகோதரி பர்வீன் சுல்தானா, அருள் பிரகாஷ் ஐயா என்று ஆரம்பித்தால் முடிக்க முடியாது. இவர்களெல்லாம் சொற்களால் இந்த சமூகத்திற்கு தர்மம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது கலாச்சாரத்திற்கும் பண்பாட்டிற்கும் நாகரிகத்திற்கும் உண்டாகும் காயங்களுக்கு கட்டுப்போட்டு குணப்படுத்தும் மருத்துவர்களாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். எனவே முடிந்தவரை, உங்களால் முடிந்தவரை, தெரிந்தவரை நற்சொற்களை, நல்ல கருத்துக்களை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். கேட்பவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். கேட்காதவர்களை உங்கள் லிஸ்டிலிருந்து டெலீட் செய்து விடுங்கள். அடுத்து செயலால் உங்களால் இயன்றவரை நன்மை செய்யுங்கள். இந்த காலத்தில், இந்த கலியுகத்தில் வழியில் யாருக்காவது லிஃப்ட் கொடுத்தால் கூட பிரச்சனை வருது. எனவே நன்மைகள் செய்வதிலும் கவனம் தேவை. அதுவும் கர்மாவின் வேலைதான். மேலும் யாருடைய பிரச்சனையாவது தீர்க்க சென்றால் அவர்கள் தப்பித்து விடுவார்கள். அந்த பிரச்சனைகள் நம் தலைமீது ஏறுவதும் உண்டு. எனவே எல்லாவற்றிலும் கவனம் தேவை. எனவே நண்பர்களே, கர்மாவை கடந்து செல்ல சிறந்த வழி பசிக்கு உணவளிப்பது. உதாரணம் ஒன்றும் சொல்லுகிறேன். ஒரு பெண் சிறிய அளவில் ஹோட்டல் நடத்தி வருகிறார். குடிசை தொழில், தட்டி விலாஸ் என்பார்களே அதுபோல. அவர் என்ன செய்கிறார், தினமும் காலையில் ராகி கூழ் செய்து அதை காசு வாங்காமல் அங்கே வருபவர்களுக்கு தானம் செய்கிறார். இதன் விளைவு, அவரிடத்தில் வந்து கூழை வாங்கி செல்பவர்கள் மூலமாக அந்த கடையை அந்த ஏரியாவில் எல்லோராலும் பாராட்டப்படுகிறது. நல்லது செய்யும் அவர் கடைக்கு டிஃபன் சாப்பாடு விசேஷ ஆர்டர்கள் நிறைய வந்து கொண்டே இருக்கிறது. அவரது ஹோட்டல் வியாபாரமும் சிறப்பாக நடைபெறுகிறது. தர்ம சிந்தனைகள் இப்படியும் கைமேல் பலனை தரும். இதுபோல எண்ணற்ற நல்லது நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு நம்மால் இயன்றவரை நல்லது செய்வோம். தனிப்பட்ட முறையில் செய்ய முடியவில்லை என்றால் நம்மை போல் நல் உள்ளம் கொண்ட 4 பேரோடு இணைந்து செயல்படுவோம். அல்லது ஏற்கனவே செய்து கொண்டு இருப்பவர்களோடு இணைந்து கொள்ளலாம். நம்மிடம் பொருளாதாரம் இல்லை என்றாலும் கூட நமது உடல் உழைப்பால் அவர்களுக்கு உதவி செய்யலாம். மேலும் நண்பர்களே, உங்களின் குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டும், நன்மைகள் செய்யும், கர்மாவிலிருந்து காப்பாற்றும் என்று கூறி பதிவை நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, அட் பிரசன்ட் நடப்பதை சொல்ல வேண்டும் என்றால் கர்மா என்று ஆரம்பித்து பதிவை முடிக்க முடியவில்லை. அதுவும் கர்ம வினைதான். எனவே இயன்றவரை நன்மைகள் செய்வோம், இனிதே வாழ்வோம் என்று கூறி இந்த பதிவை காணும் எனது நண்பர்களை வாழ்த்தி எல்லோரும் நல்வாழ்வு வாழ ஏக இறைவனை வணங்கி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.